சிவராத்திரியோடைய தாத்பரியமே ரெண்டு மூணு சொல்லுவாங்க புராண வரலாறு. அதில் பார்த்தீங்கன்னா சிவபெருமான் அம்மைக்கு, உமையம்மைக்கு ஞானோபதேசம் பண்ணிட்டு இருக்கிற அந்த ராத்திரி பொழுதுல குரங்கானது வில்வ இலைகளை பறித்து பறித்து போட்டுக்கொண்டே வருகிறது. அவர்களுடைய அந்த கலந்துரையாடலானது தடைப்படுறது. அப்போ அம்மாக்கு கோபம் வருது. யார் அது அப்படின்னு பார்க்குறாங்க. குரங்கு ஒன்று மேலேந்து இலையை பறித்து போடுது. அப்போ sivan சொல்றாரு, அம்மா நீ அம்மா, அதனால நீ உன்னுடைய குழந்தைய கோவப்படக்கூடாது, அது குரங்கா இருந்தாலும். அப்போ நீ என்ன பண்ணணும் அப்படின்னா அதுக்கு அருள் புரி. ஏன்னா எடுத்து போட்டது வந்து வில்வ இலை போட்டது இந்த சிவராத்திரியான அந்த மாசி சதுர்தசியில.
ம்.
அப்போ அவர்களுக்கு அனு அந்த குரங்குக்கு அனுகிரகம் பண்ணி முசுகுந்த சக்கரவர்த்தியாக அவர்களுக்கு அனுகிரகம் பண்ணிக்கிறாங்க. ஒரு தெரியாமல் பண்ண ஒரு விஷயம், குரங்குக்கு எவ்வளோ அறிவு இருக்கும், அது தெரியாம ஒரு விஷயம் பண்ணியிருக்கு. அதற்குடைய அனுகிரகம் பார்த்தீங்கன்னா அதனுடைய அடுத்த ஜென்மமானது ஒரு உயர் பதவிக்கு கொடுத்துட்டாங்க.
ம்.
இது போல நம்ம தெரியாம பூஜித்தா கூட, என்னன்னு கூட தெரியாம பூஜித்தா கூட, அந்த கடவுளானவர் அவருடைய கருணையை நம்ம மேல காட்டுவார். அது எள்ளளவும் சந்தேகம் இல்லை. இதில் நம்ம தெரிஞ்சு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவராத்திரி இந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வருது. இந்த இருபத்தி ஆறாம் தேதி அப்படின்னா காலையிலேயே நம்ம வீட்டில் லிங்கம் வச்சு சில பேர் வழிபடுறது வழக்கம் இருக்கும். சில பேர் வந்து வெறும் ஃபோட்டோ மட்டும் வச்சுருப்பாங்க. எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, அந்த லிங்க திருமேனியாக இருந்தாலும் திருவுருவமாக இருந்தாலும் சரி, இதற்கு பூ வைத்து நம்ம வந்து விளக்கேற்றி ஒரு என்ன நெய்வேத்தியம் வீட்டில் இருக்கோ, பால் பழம் எது இருந்தாலும் வச்சு நம்மளுடைய விரதத்தை ஆரம்பிக்கலாம். ஆரம்பித்து முக்கியமாக இதில் வந்து அதீதமாக உணவு உண்ணாத ஒரு நேரமாக தான் இருக்கக்கூடியதாக இருக்குது. ஏன்னா நம்ம கொஞ்சம் மிதமான உணவு அப்படிங்கிறது நல்லது. உணவு சாப்பிடாம விரதமாக இருக்கிறது எதுக்குன்னா நமக்கு தூக்கம் வராமல் இருக்குங்கிறதுனால தான். ஆனால் இங்கேயும் அவங்கவுங்களோட உடல்நிலையை பொறுத்து அவங்கவுங்க விரதத்தை எப்படி வேணால் எடுத்துக்கலாம். முழுக்க பட்னியாக இருக்கணும்னு கூட அவசியம் இல்லை. மிதமான பால் பழம் கூட எடுத்துக்கலாம். ஆனால் மனசு முழுக்க முழுக்க சிவநாமத்தை சொல்லிட்டு இருக்கணும். நம சிவாய சொல்லலாம், பஞ்சாட்சரம், இதற்கு மீறி வேற எதுவும் இல்லை. சிவ் ஓம் சிவ சிவ ஓம்னு ஒரு, அதாவது அகத்தியர் வாழ்ங்கிற ஒரு பகுதியிலேருந்து எடுத்து கொடுத்துருக்காங்க பெரியவர்களெல்லாம். அந்த மந்திரத்தை அதீதமாக சொல்லிட்டு வரலாம். சிவ சிவ சிவனாலே சொன்னாலே போதும், இதற்கும் அதீதமான பலன் உண்டு.